இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் அசீரண பித்தம். இதோட தன்மைகள் எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னா, வயிறு மந்தமாகவே இருக்கும், பசியே இருக்காது, உடம்பு வந்து அப்படியே கடுத்து இருக்கும், நடுக்கம் உண்டாகும், நடுக்கமாக இருக்கும், மலம் ரொம்ப இறுகி போயிருக்கும், மலம் கழிக்கிறதே கஷ்டமாக இருக்கும், கண் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும், கண்ணில் நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், தலை வலிக்கும், வயிற்றுல வந்து இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், அடி வயிறு வந்து ரொம்ப அழுத்தமாக இருந்த மாதிரியே இருக்கும் அவங்களுக்கு. உணவில் அதிகமாக விருப்பம் இருக்காது, அதிகமாகவும் சாப்பிடவே மாட்டாங்க. காலு கையெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு பலம் இல்லாமல் ரொம்ப ஓஞ்சி போன மாதிரி இருக்கும். வாயில் நீர் அதிகமாக ஊறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி குணங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து அஜீரண பித்தம், அதாவது அசீரண பித்தம். நன்றி.